ஓநாய் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். புலி அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். கங்காரு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். குதிரை எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். நெருப்புக்கோழி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். முயல் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். சிங்கம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். காட்டெருமை எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். மான் எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். சிறுத்தை நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். திரையரங்கம் இல்லாத நாடு சவுதி அரேபியா. விவாகரத்து இல்லாத நாடு பிலிப்பைன்ஸ். சதுர வடிவ தேசிய கொடி இல்லாத நாடு நேபாளம். வருமான வரி இல்லாத நாடு பஹாமாஸ். மாணவர்களுக்கு தேர்வுகள் இல்லாத நாடு பின்லாந்து. எறும்புகள் இல்லாத நாடு கிரீன்லாந்து. கொசுக்கள் இல்லாத நாடு ஐஸ்லாந்து. பாம்புகள் இல்லாத நாடு அயர்லாந்து. பறவைகள் இல்லாத நாடு குவாம் தீவு. தெரு நாய்கள் இல்லாத நாடு நெதர்லாந்து. தேசிய தினம் இல்லாத நாடு டென்மார்க். தேசிய கீதம் இல்லாத நாடு ஆஸ்திரியா. தேசிய மொழி இல்லாத நாடு இந்தியா. பிரதமர் இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து. காடுகள் இல்லாத நாடு கத்தார். தலைநகரம் இல்லாத நாடு நவரு. விமான நிலையம் இல்லாத நாடு வாடிகன் சிட்டி. பொது ரயில்வே சேவை இல்லாத நாடு ஐஸ்லாந்து. போக்குவரத்து காவலர் இல்லாத நாடு நியூசிலாந்து. போக்குவரத்து விளக்குகள் இல்லாத நாடு பூட்டான். மாணவர்களுக்கு தேர்வுகள் இல்லாத நாடு பின்லாந்து. கோவில்கள் இல்லாத நாடு வாடிகன் சிட்டி. பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் இல்லாத நாடு சான் மரினோ. பிரதமரும் மந்திரியும் இல்லாத நாடு சுவிட்சர்லாந்து. ஆறு, ஏரி, மலைகள் இல்லாத நாடு வாடிகன் சிட்டி. உலகில் அதிகம் திரைப்படம் எடுக்கும் நாடு இந்தியா. உலகில் அதிக வருமான வரி செலுத்தும் நாடு நார்வே. உலகில் அதிக அளவில் பொம்மை உற்பத்தி செய்யும் நாடு சீனா. உலகில் அதிக அளவில் சர்க்கரை உற்பத்தி செய்யும் நாடு பிரேசில். உலகில் மிக குறைவான வரி விதிக்கும் நாடு ஜப்பான். காசியில் பிணம் மணக்காது. காசியில் கருடன் பறக்காது. காசியில் காகம் கரையாது. காசியில் மாடு முட்டாது. காசியில் பல்லி சத்தம் போடாது. காசியில் மல்லிகை மணக்காது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.